Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக எளிமையான முறையில் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய முட்டை சாதம் தான் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா half teaspoon garam masala, half teaspoon மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே 2 நிமிஷம் கிளறி கொடுத்துக்கலாம். இந்த மசாலா வதங்கிறதுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். நான் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். 6 முட்டையை எடுத்து இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை இதோடு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கைவிடாமல் அடிப்பிடிக்காமல் கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு பொடி மாஸ் பக்குவத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கிளறி கொடுத்ததுக்கப்புறம் நான் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதோட மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால் தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கணும். இப்போ இதில் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஜீரகத்தூள் இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தை எடுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் தம் போட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தம் பண்ணதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ சர்வ் பண்ணால் சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ணி பாருங்கள்.